வணக்கம், என் பேர் உமாராணி பெரியசாமி. நாங்கள் சேலம் மாநகரில் குடியிருக்கோம். இது வந்து சேலம் கோட்டை மாரியம்மன்கிறது ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். அதாவது சேலத்துக்கே வந்து மகாராணி அம்மா இவங்க. அதாவது இந்த வரலாறு கோயில் வந்து ஆரம்பத்திலேருந்து சேலம் தோன்றும் போதே தோன்றுனதுங்கிறது கோட்டை மாரியம்மனோட வரலாறு. சேலம் பிறக்கும் போதே சேர்ந்து பிறந்தவள் அப்படிங்கிற ஒரு வரலாறு இருக்குது. இது வந்து இவ்வளோ நாளாக ஒரு 8 வருஷமாக திருவிழா நிறுத்தி வச்சுருந்தாங்க. அதாவது பணி நடந்துகிட்டு இருந்துச்சு, திருவிழா பணி, கட்டட பணி முடிச்சு இது 9வது வருஷம். இந்த வருஷம் சிறப்பாக பண்டிகை ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு பூச்சாட்டுதல் தொடங்கி இருக்குது. இந்த பூச்சாட்டுதல்லேருந்து 21 நாள் பண்டிகை. இது வந்து இந்த பூச்சாட்டுதல் பார்த்தீங்கன்னா எங்கள் நாங்கள் 21 நாள் பண்டிகை. இந்த 21 நாள் பண்டிகை அம்பாளுக்கு பயங்கர விசேஷமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அபிஷேகம், ஒவ்வொரு கட்டளை, ஒவ்வொரு அலங்காரம். அம்மா ஊர்வலம் வருவாங்க, பயங்கரமாக நடக்கும். இன்னைக்கு உருளைத்தனம், கூழ், பொங்கல், மாவிளக்கு எல்லாம் பண்டிகை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது தீபாவளி பொங்கல் முதல்ல சேலம் கோட்டை மாரியம்மன் பண்டிகைங்கிறது ஒரு பெரிய பிரசித்தி பண்டிகை. அதாவது தீபாவளி பொங்கல் அவங்கவுங்க ஊரில் கொண்டாடுவாங்க. ஆனால் சேலம் கோட்டை மாரியம்மன் பண்டிகைங்கும் போது தான் ஒரு திருவிழா மாதிரி எல்லா சொந்தக்காரங்களையும் கூப்பிட்டு பயங்கரமாக ஒரு நல்ல ஒரு செலிப்ரேஷனோட நல்லா கொண்டாடுவோம். எங்களுக்கு சேலத்தில் வந்து இந்த பண்டிகைங்கிறது ஒரு பெரிய இது. இந்த அம்பாளுக்கு பூ போட்டதுக்கு அப்புறம் தான் 8 பேட்டைக்கும் பூ போடுவாங்க. 8 பேட்டையிலையும் பண்டிகை. இன்னைக்கு இங்கே பூ தொடங்கியாச்சு. நல்லா சிறப்பாக இனி இந்த மாதம் ஆடி மாதம் முழுவதுமே சிறப்பாக இருக்கும். அதில் இந்த 21 நாள் பண்டிகை ரொம்ப சிறப்பு, நல்லா இருக்கும். என் பேர் உமாராணி பெரியசாமி.
இது சேலத்தில் சிறப்பு வாய்ந்த கோட்டை மாரியம்மன். அவங்க சேலத்துக்கு மகாராணி. அவங்களுடைய அருள் இல்லைன்னா சேலத்துக்கு வந்து ஒரு எதுவுமே இல்லைங்கிற மாதிரி. எங்களுக்கெல்லாம் வந்து இந்த பண்டிகை வந்து தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரியெல்லாம் எங்களுக்கு பண்டிகை கிடையாது. இதுதான் பண்டிகை. 21 நாளும் நாங்கள் கொண்டாடுவோம். அதில் வந்து சிறப்பாக பூ போடுறது, அப்புறம் இந்த உருளு தண்டம் பொங்கல் வைக்கிறது, இதெல்லாம் வந்து செய்யாமல் இருந்தது. அது 9 வருஷமாக கட்டுமான பணி நடந்துகிட்ருக்கு. 9 வருஷமாக செய்யாதனால நாங்கள் ரொம்ப எங்களுக்கு ஏதோ ஒன்றுமே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. இப்போ தான் எங்களுக்கு ஒரு புத்துணர்வே இருக்குது. நம்ம கோயில், நம்ம ஆயா எங்களுக்கு எல்லா விதமான அருளும் கொடுப்பா. அது இந்த ஆடி மாசத்துல அம்மன் வந்து எல்லா விதமான சகல நன்மைகளும் எங்களுக்கு கொடுப்பாங்க. நாங்கள் ஒரு வேப்பிலை எடுத்து வாயில போட்டோம்னு வச்சுக்கோங்க, எல்லா ஊர்லேருந்து 8 பட்டியிலேருந்து வந்து இன்னைக்கு பூ போடுவாங்க. அந்த பூவை எடுத்துக்கிட்டு வந்து தான் சார் 8 பட்டிக்கும் பூ போடுறது. நம்ம பூ கொண்டு வந்து போட்ட பிறகு அந்த பூவை எடுத்துகிட்டு போய் தான் 8 பட்டிக்குமே பூ போடுவோம். அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. அம்மா வந்து எங்களுக்கு தாய் வீடு.